Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் முதல் முறையாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய தனியார் ராக்கெட் இன்று ஏவப்படுகிறது. 3 சோதனை செயற்கைக்கோள்களுடன் சென்னையிலிருந்து இன்று காலை விண்ணில் பாய்கிறது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் 2 லட்சம் பேர் எழுதிய முதுநிலை நீட் தேர்வு முடிவுகள் வெளியானது. தேர்வு முடிவுகளை இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 11 பேர் இலங்கை கடற்படையால் கைது. இலங்கை கடற்படையின் தொடர் அட்டூழியத்தால் தமிழக மீனவர்கள் கொந்தளிப்பு. உக்ரைனில் அமைதி திரும்ப இந்தியா உதவும் என பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. உக்ரைனில் போரில் இந்தியா நடுநிலையின்றி அமைதியின் பக்கம் இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி விளக்கம் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் உக்ரைன் பயணம் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க உதவினால் நல்லது. பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்து அமெரிக்கா கருத்து தெரிவித்துள்ளது. மோடி லெஜன்ஸ்கி சந்திப்பின் போது இரு நாடுகளிடையே 4 ஒப்பந்தங்கள் கையெழுத்து. பிரதமர் மோடியுடனான சந்திப்பு மிகவும் முக்கியமானது என உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி கருத்து. நிலவில் சந்திராயன் 3 சேகரித்த அறிவியல் தரவுகளை வெளியிட்ட இஸ்ரோ. சந்திராயன் 3 தரையிறங்கி ஓராண்டு நிறைவையொட்டி தற்போது வெளியிட்டுள்ளது. ராணிப்பேட்டையில் ரயில் தண்டவாளத்தில் இரும்பு மற்றும் கற்களை வைத்த விவகாரம். வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பழனியில் இன்று தொடங்க உள்ள அனைத்துலக முத்தமிழ் மாநாடு. இதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதற்காக 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கான கரும்புகளை தனியார் ஆலைகளுக்கு அனுப்பினால் கடும் நடவடிக்கை. தனியார் ஆலைகள் மற்றும் இடைத்தரகர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 156 வகையான மருந்துகள் தயாரிப்பு மற்றும் விற்பனைக்கு மத்திய அரசு தற்போது தடை. உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. திண்டிவனம் வண்டிமேடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் 3 லட்சம் ரூபாய் பணம், 4 சவரன் தங்கம் பறிமுதல். திருப்பூரில் 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய மாநகராட்சி இளநிலை உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளி சிறார்களை இழிவாக பேசும் தலைமை ஆசிரியர். பள்ளி சிறார்களின் புகார் வீடியோ வெளியாகியுள்ளதால் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் போர்பூரில் கனமழையால் வீடுகளுக்குள் புகுந்த மழைநீர். குஜராத்தில் சாலை வெள்ளத்தில் இடுப்பளவு நீரில் நடந்து சென்ற மக்கள். கனமழையால் மத்திய பிரதேச மாநிலம் இம்பூரில் கடும் போக்குவரத்து நெரிசல். இந்தியா அமெரிக்கா பாதுகாப்புத்துறையின் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை. பாதுகாப்புத்துறையில் இரு நாடுகளிடையே 2 ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டது. கர்நாடகாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பிரஜ்வால் ரேவண்ணா பாலியல் வன்கொடுமை வழக்கு. ரேவண்ணாவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு காவலர்கள் 2144 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். 3 நாட்கள் தொடர் விடுமுறையில் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள்.
சென்னை புறநகர் மற்றும் பரந்தூர் சுங்கச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல். பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுமுறை. மகப்பேறு முடிந்த அடுத்த 3 ஆண்டுகள் சொந்த ஊரில் பணி. சென்னையில் காவல்துறையினருக்கான பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் அறிவிப்பு. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையோடு இணைக்க அதிமுக எதிர்ப்பு. தமிழக அரசு தனது முடிவை கைவிடக் கோரி மதுரையில் அதிமுக சார்பில் இன்று உண்ணாவிரத போராட்டம். அசாமில் 14 வயது சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரம். சிறுமிக்கு நீதி கேட்டு மாநிலம் முழுவதும் உள்ளோர் பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திரிபுராவிற்கு 40 கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கிருஷ்ண ஜெயந்தி சுபமுகூர்த்தம் மற்றும் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்படுவதாக தமிழக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் T20 cricket தொடரில் மேற்கிந்திய அணிகள் 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் நாளை மறுநாள் தொடக்கம். இந்தியாவின் சுமித் நாவல் நாளை தனது முதல் போட்டியில் நெதர்லாந்து வீரரை சந்திக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 160 குறைந்து 53,280க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 30 பைசா குறைந்து 91 ரூபாய் 70 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.